வணக்கம். Rakshaya Energy Vastu and Remedies சேனலுக்கு உங்களை welcome பண்றோம். இன்றைக்கு இந்த வீடியோவின் மூலமாக நாம் பார்க்க இருப்பது, நம் வாழ்க்கையிலே நமக்கு தேவையான வேண்டுதல்களை அல்லது கோரிக்கைகளை எளிதாக எவ்வாறாக நாம் நிறைவேற்றிக் கொள்வது என்பதற்கான ஒரு சிறு டெக்னிக்கை நாம் பயன்படுத்த போகிறோம். நீங்கள் இப்பொழுது படத்திலே தெரிவது போல அல்லது திரையிலே தெரியக்கூடிய ஜென்சா கிறிஸ்டல், ஜென்சா என்று சொல்லப்படுகின்ற இந்த உருண்டை வடிவிலான இந்த எந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்த எந்திரமாக மேலை நாடுகளில் பயன்படுத்தப்படுகிறார்கள். பொதுவாக ஒரு ஊரிலே நல்ல சக்திகள் நிறைந்திருக்க வேண்டும் என்று நினைக்கும் பட்சத்தில் அந்த ஊரில் உள்ள விளக்கு கம்பங்களில் மேலே இது போன்ற ஜென்சா கிறிஸ்டல்களை நிறுவி விடுவார்கள். அந்த ஜென்சா கிறிஸ்டலில் இருந்து வரக்கூடிய சக்திகள் அந்த ஊரிலே நேர்மறை சக்திகளை அதிகப்படுத்தி அந்த ஊரிலே நல்ல விஷயங்கள் மட்டுமே நடைபெறுவதற்கு தேவையான சக்திகளை பெற்றுக்கொள்கிறார்கள். அவ்வாறான இந்த ஜென்சா கிறிஸ்டல் என்கின்ற இந்த எந்திரத்தை பயன்படுத்தி நாம் இன்றைய செஷனை மேற்கொள்ள இருக்கிறோம். வாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் இப்பொழுது முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் இந்த வீடியோவை இப்பொழுது பாஸ் செய்துவிட்டு ஒரு வெள்ளை தாளில் சிகப்பு கலர் பேனாவை கொண்டு உங்களது நிறைவேறாத ஆசைகள், நிறைவேறாத வேண்டுதல்கள் அல்லது நமக்கு உடனடியாக நடக்க வேண்டிய கோரிக்கைகள் அல்லது விஷயங்களை எழுதி கொள்ளுங்கள்.
மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம். வெள்ளைத்தாளில் சிகப்பு கலர் பேனாவை கொண்டு உங்களது வேண்டுதல்களை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எழுதி வைத்த பின்பு மீண்டும் இந்த வீடியோவை ஆன் செய்து செஷனுக்குள் வாருங்கள். படத்தில் தெரியக்கூடிய, திரையில் தெரியக்கூடிய ஜென்சா கிறிஸ்டலை உங்கள் மனதுக்குள் நன்றாக உருவகப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றாக உருவகப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றாக உருவகப்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து கண்களை மூடியபடி ஜென்சா கிறிஸ்டலையும் நமது வேண்டுதல்களையும் ஒரு சேர மனதிலே நினைத்து கொண்டு இதை நிறைவேற்றுவதற்கான தியானத்தை ஜென்சா கிறிஸ்டல் என்கின்ற இந்த கிறிஸ்டலுடைய மந்திர பெயரை உச்சரிப்பதன் மூலமாக நிறைவேற்றிக் கொள்ளப் போகிறோம். அதில் இரண்டு பாகங்களாக நமது வேண்டுதல்கள், கோரிக்கைகள், நீண்ட நாள் நிறைவேறாத ஆசைகள், எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு தடையாக இருக்கக்கூடிய தடைகளை சுத்தப்படுத்திக் கொள்வது முதல் பகுதியாகவும், அவை யாவும் விரைவாக வேகமாக நிறைவேறுவதற்கு உண்டான சக்திகளை பெறக்கூடிய பகுதியை இரண்டாவது பகுதியாகவும் நாம் செய்யப் போகிறோம். அதில் முதல் பகுதியான சுத்தப்படுத்தும் பாகத்திற்குள் செல்லலாம். வாருங்கள். இப்பொழுது நாம் எழுதி வைத்திருக்கக்கூடிய அந்த வேண்டுதல்கள், கோரிக்கைகள் அல்லது நீண்ட நாட்கள் நிறைவேறாமல் இருக்கக்கூடிய ஆசைகள் விரைவாக வேகமாக நிறைவேறுவதற்காக தடையாக உள்ள தடைகளை ஜென்சா கிறிஸ்டலுடைய பெயரை, அந்த மந்திர சொல்லை இருபத்தி ஓரு முறை சொல்வதன் மூலமாக சுத்தப்படுத்த போகிறோம். ஜென்சா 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 ஜென்சா.
ஜென்சா கிறிஸ்டல் சாமி, உங்களது சக்திகளை எங்களது வேண்டுதல்கள், கோரிக்கைகள், நிறைவேறாத ஆசைகள் மீது செலுத்தி அவை யாவும் விரைவாகவும் வேகமாகவும் வெற்றிகரமாகவும் நிறைவேறுவதற்கு தடையாக இருந்த அனைத்து தடைகளையும் முழுமையாக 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 சுத்தப்படுத்தி கொடுத்தமைக்கு எங்களது நன்றி, நன்றி, நன்றி. அடுத்ததாக நாம் எழுதி வைத்திருக்கக்கூடிய அந்த வேண்டுதல்கள், கோரிக்கைகள், நிறைவேறாத ஆசைகள் அனைத்தையும் உங்களுக்குள்ளாக உருவகப்படுத்திக் கொள்ளுங்கள். அவை யாவும் விரைவாக வேகமாக நிறைவேறுவதற்குண்டான சக்திகளை ஜென்சா கிறிஸ்டலிடமிருந்து அவருடைய பெயரை இருபத்தி ஓரு முறை மீண்டும் உச்சரிப்பதன் மூலமாக பெற்றுக்கொள்ளப் போகிறோம் பெற்றுக்கொள்ள போகிறோம். வாருங்கள், ஜென்சா கிறிஸ்டலுடைய பெயரை உச்சரித்து கொண்டே நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கு உண்டான சக்திகளை பெற்று அந்த சந்தோஷத்தை முழுமையாக உணரலாம். வாருங்கள்.
ஜென்சா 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 ஜென்சா. ஜென்சா கிறிஸ்டல் சாமி, எங்களது வேண்டுதலை ஏற்று எங்களது வேண்டுதல்கள், கோரிக்கைகள், நிறைவேறாத ஆசைகள் அனைத்தும் விரைவாக, வேகமாக, வெற்றிகரமாக நிறைவேறுவதற்குண்டான சக்திகளை கொடுத்து நீங்கள் செய்திருக்கும் சேவைகள், உதவிகள், ஆசைகளுக்கும் உங்கள் மூலம் எங்களுக்கு கிடைக்க உள்ள நன்மைகளுக்கும் வெற்றிகளுக்கும் வளர்ச்சிகளுக்கும் எங்களது நன்றி, நன்றி, நன்றி அப்படின்னு சொல்லிக்குங்க. கண்களை திறக்காம கைகள் ரெண்டையும் உயர்த்தி ஆசீர்வாதம் பண்ற மாதிரி வச்சுக்கிங்க.
இன்றைக்கு நாம் இந்த செஷனை மேற்கொண்டதன் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கும் அதிகப்படியான சக்திகளை விடுவித்து நாம் ஆசீர்வதிக்கப் போகிறோம். இன்று எனக்கு கிடைத்திருக்கும் அதிகப்படியான சக்திகளை விடுவித்து என்னுடைய, என் குடும்பத்தாருடைய, என் உற்றார் உறவினர் நண்பர்கள், அவர்களுடைய குடும்பத்தாருடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் யாவும் விரைவாகவும் வேகமாகவும் வெற்றிகரமாகவும் நிறைவேறுவதற்கு தடையாக உள்ள அனைத்து தடைகளும் நீங்குவதற்காக நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிளஸ் பண்ணுங்க. அனைவருடைய வேண்டுதல்களும் கோரிக்கைகளும் விரைவாக வேகமாக நிறைவேறுவதற்காக ஜென்சா கிறிஸ்டலுடைய சக்திகளை கொண்டு அனைவருடைய வேண்டுதல்களுக்கும் கோரிக்கைகளுக்கும் சக்தி கிடைக்க நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிளஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் ஆசிகள், அனைவருக்கும் ஆசிகள், அனைவருக்கும் ஆசிகள் அப்படின்னு சொல்லி அப்படியே பிளஸ் பண்ணிடுங்க.
இப்போ அப்படியே மெதுவாக கைகளை கீழே இறக்கி ரெண்டு கைகளும் லேசாக உரசி அப்படியே கண்கள் ரெண்டு மேலேயும் வச்சு லேசாக மசாஜ் பண்ணிக்கிங்க. கைகள் ரெண்டையும் முகம் முழுக்க தடவி அப்படியே மெதுவாக மசாஜ் பண்ணிக்கிங்க. கைகள் கால்களை நல்லா உதறிக்குங்க. உடம்ப லெஃப்ட்டு ரைட்டுன்னு சொல்லி நல்லா ஷேக் பண்ணிக்கிங்க. மீண்டும் கைகள் கால்களை நல்லா உதறிக்குங்க. அப்படியே மெதுவாக கண்களை திறந்து இயல்பு நிலைக்கு வாங்க. கண்களை திறந்து இயல்பு நிலைக்கு வாங்க. எப்படி இருந்தது இன்றைக்கு வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கான மந்திர சொல்லை பயன்படுத்தும் ஒரு தியானத்தை நாம் செய்திருக்கிறோம். இதை நீங்கள் தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள், எண்ணங்கள் யாவும் நிறைவேறுவதற்கான சக்திகள் கிடைக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல உங்களது உற்றார் உறவினர் நண்பர்கள் அவர்களது வேண்டுதல்களும் கோரிக்கைகளும் அவர்கள் எளிதாக நிறைவேற்றிக் கொள்வதற்கு இந்த வீடியோவை அவர்களுக்கு ஷேர் செய்வதன் மூலமாக அவர்கள் அவற்றை பயன்படுத்தி நன்மைகளை பெறும் பொழுது அதன் மூலம் உருவாகக்கூடிய நல்ல கர்மாவின் மூலம் உங்களது வேண்டுதல்களும் கோரிக்கைகளும் எண்ணங்களும் மிக வேகமாக நிறைவேறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி. ஆத்ம நமஸ்தே. வாழ்க வளத்துடன்.